ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் போஸ் ஆகோ ஓகோன்னு சொல்லி புகழ்ந்து தள்ளி 1 கோடி ரூபாக்கான செக்கை பார்த்தா போஸு கையில கொடுக்க போறாரு. சரியா ராஜாங்கம் போஸு கையில 1 கோடி ரூபா செக்கை கொடுக்க போகையில நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுடைய சத்தம் கேட்கவும் எல்லாரும் பார்த்தா திரும்பி பாக்குறாங்க. சேது பயங்கரமான கோவத்தோட பார்த்தா வராரு. வந்து போஸை என்ன ஏதுன்னு கேட்காம காலை வச்சு ஓங்கி ஒரு எத்து எத்துறாரு. எத்துன எத்துல பார்த்தா போஸ் அங்கிட்டு போய் தடுமாறி விழுகவும், சேது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், உங்க பிள்ளைய கண்டம் துண்டமா வெட்டி போடாம விட்டேன்னு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கோபப்படவும், ஐயா சேது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜன் கேட்கவும், யாருக்காகப்பா 1 கோடி ரூபா கொடுக்க போறிய, எது இவனுக்காகவா, எவ்வளவு பெரிய திருட்டு பையன் தெரியுமாப்பா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா போஸோடைய சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு ஓங்கி நாலு அற விட்டுக்கிட்டு இருக்காரு. போதும் சேது நிறுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தா ஈஸ்வரி தடுக்குது. போதும் ஓரமா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ஈஸ்வரியை மிரட்டவும், இவனை எனக்கு வர கோபத்துக்கு இங்கேயே கழுத்து நெரிச்சு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னையா சேது ஏன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க அப்பத்தா மோகனா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா இவன் எவ்வளவு பெரிய திருட்டு வேலை பார்த்திருக்கான் தெரியுமா, இவன் உண்மையிலே மருந்து எடுக்கலப்பா, மருந்து எடுத்தது தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்பதான் பார்த்தா காவியா நினைக்குது, அதான பார்த்தேன் இவன் எவ்வளவு பெரிய டக்கால்ட்டி வேலை பாக்குறவன்னு நல்லாவே தெரியுமே, இவன் மருந்து எடுத்துட்டான்னு சொன்னதுமே நானே ஒரு நிமிஷம் நம்பிட்டேனே, இவனுக்கு அவ்வளவு தைரியமும் கிடையாது அவ்வளவு சீனும் கிடையாது, இவனாவது மருந்தெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறாரு, இவன் சரியான அயோக்கிய பையன், நம்ம கிட்டதான் அப்படி ஃப்ராடு தனம் பண்ணிருக்கானா, மொத்த குடும்பத்தையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கானா, அப்ப இவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடுக்கார பயலா இருப்பான், இவனெல்லாம் நம்ம கல்யாணமே பண்ணிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. என்னையா சேது சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், ஆமாப்பா மருந்தை கண்டுபிடிச்சு எடுத்தது தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி மருந்து எடுத்துட்டு வரையில தமிழ்ச்செல்வி தலையில கட்டையை வச்சு அடிச்சு தமிழ்ச்செல்வி மயங்கி விழுந்ததுக்கு அப்புறமா அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்கிற எல்லாரையும் இவனே ஏதோ மருந்தை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த மாதிரி நம்மளை எல்லாத்தையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கான், அதுக்கு சாட்சி இங்க நிக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஆமாயா நான் என் கண்ணார பார்த்தையா, இந்த ஆளு இந்த பொண்ணு தலையில கட்டையை வச்சு அடிச்சதையும் பார்த்தேன், இந்த பொண்ணு மருந்து எடுத்துட்டு வந்ததையும் நான் பார்த்தையா, அந்த பொண்ணு கிட்ட இருந்து இந்த ஆளு மருந்து எடுத்துட்டு போனதையும் நான் பார்த்தையா, இந்த ஆளுதாயா இந்த பொண்ணு தலையில கட்டையை வச்சு அடிச்சு அந்த பொண்ணு கிட்ட இருந்து மருந்து புடுங்கிட்டு போனாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா பயங்கரமான கோவம் வருது. என்ன சேது என்ன நாடகம் நடத்திக்கிட்டு இருக்க, என்ன எல்லாரையும் இங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், சரி உங்க பிள்ளை யோக்கியமாவே இருக்கட்டும், உங்க பிள்ளைதான் மருந்தை கண்டுபிடிச்சு எடுத்ததாவே இருக்கட்டும், வைத்தியரே அந்த மருந்து எப்படி எடுக்கணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே, ஏமா உனக்கும் தெரியும் தானே, அந்த மருந்து எடுத்த தமிழ் செல்விக்கும் தெரியும் அந்த மருந்து எப்படி எடுக்கணும், எனக்கும் அந்த மருந்து எடுத்து எப்படி எடுக்கணும்னு தெரியும். அதே இது உங்க பிள்ளை போசுகிட்ட கேட்கட்டுமா, அந்த மருந்து அவன் எப்படி எடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். அந்த மருந்தை அவன் சொல்லுவான் எப்படி எடுத்தான்னு. பச்சளையில இருந்து இலைய புடிங்கிட்டு வந்து என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கான். அப்படியெல்லாம் அவ்வளவு லேசாலாம் அந்த வண்டுகிட்ட இருந்து அந்த வண்டோடைய கூட்டை உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற மருந்தை எடுக்க முடியாது. இதுல இருந்தே தெரிய வேணாம் இவன் அந்த மருந்து எடுக்கலைன்னு. என்னமோ ரொம்ப நடிக்கிறீங்க, அவ்வளவு உண்மை அப்பட்டமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா எதுக்கு இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கேட்கவும் ஈஸ்வரியால எதுவுமே பேச முடியல. இங்க ராஜாங்கம் பார்த்தா போஸை பிடிச்சி சட்டையை பிடிச்சி கேட்கிறாரு, சொல்லு இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கவும் போஸு பார்த்தா பயந்துகிட்டு, ஆமா பெரியப்பா, ஆமா சேதண்ணே சொல்றது உண்மைதான், நான் மருந்து எடுக்கலதான், தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்தது. தமிழ்ச்செல்வி மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கையில நான் தான் தமிழ்ச்செல்வி தலையில கட்டையை வச்சு அடிச்சு அவகிட்ட இருந்த மருந்து எடுத்துட்டு வந்தேன். அப்பதான் வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்னை நம்புவீங்க, என் மேல நல்ல பேர் வந்துச்சுன்னா நீ வீட்டுக்குள்ள சேர்த்துக்குவேன்றதுக்காகத்தான் நான் அப்படி பண்ணேன், மன்னிச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா கதறவும், சே உன்னை எத்தனை தடவை தான் அடிக்கிறது, அடிச்சு அடிச்சு என் கையை மரத்து போச்சு, உனக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுனே தெரியல, சவக்க வச்சு அடிச்சாச்சு, வெளு வெளுன்னு வெளுத்து பார்த்தாச்சு, சரியான உளுத்த பயலாவில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா போஸை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. சேது பார்த்தா தமிழ் செல்வி கிட்ட வராரு. நீ அப்பவே சொன்ன அந்த மருந்தை நீ எடுத்த, ஆனா தலையில உன்னை யார் அடிச்சாங்கன்னு தெரியலன்னு சொன்ன, ஆதாரபூர்வமா நிரூபிச்சாச்சு, உன் தலையில கட்டையை வச்சு அடிச்சு உன்னை மயக்கமாக்குனது போஸு, அந்த மருந்து எடுத்து அந்த மருந்தை சரியான நேரத்துக்கு எடுத்தது நீ தான், உன்கிட்ட இருக்கிற மருந்து தான் இவன் புடிங்கிட்டு வந்திருக்கான், அந்த மருந்து எடுக்கிறது எம்புட்டு கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும், வயிற்றுல பிள்ளையோட அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மருந்து எடுத்துட்டு வந்திருக்க, பாராட்டும் பெருமையும் மதிப்பும் மரியாதையும் சேர வேண்டியது உனக்கு, ஆனா அதை எல்லாத்தையும் இந்த போஸு தட்டி பறிச்சுட்டான், என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழுடைய கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்கிறாரு. என்னங்க நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சிறுமலைக்கு போய் வைத்தியருடைய பொண்ணையும் பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சிருக்கீங்களே, இதுதான் பெரிய விஷயம். நான் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நீங்க நினைச்சிருந்தா அசால்ட்டா விட்டுட்டு போயிருக்கலாம் யாரோ என்னவோன்னு. ஆனா உண்மை தெரியணும், யாரு கண்டுபிடிச்சிருக்காக, யாருக்கு சரியான மதிப்பும் மரியாதையும் போய் சேரணும்னு நினைச்சு இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க பாருங்க, இதுதான் பெரிய விஷயம். என்கிட்ட போய் எதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ், நீ மட்டும் அந்த மருந்து சரியான நேரத்துக்கு கண்டுபிடிக்கலைன்னா என் அப்பா இந்நேரம் இப்படி நின்று பேசிக்கிட்டு இருப்பாரான்னு எனக்கு தெரியாது. என் உசுரையே நீ காப்பாத்தி கொடுத்துருக்க, என் அப்பா தான் என் உசுறு, அப்படிப்பட்டவருடைய உசுரை நீ காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னா நீ என் குலசாமி, நீ என் குலசாமி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது தமிழுடைய கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காரு. பட்டுன்னு பார்த்தா சேது தமிழ் செல்வியை கட்டி பிடிச்சி அழுகவும் இதை ராஜாங்க பார்த்துட்டு கண்கலங்கி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஐயா பெரிய மந்த கருப்பு எப்படியோ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஈஸ்வரி பார்த்தா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. எப்படியோ கடைசி நேரத்துல வந்து இந்த மருந்து விஷயத்த கண்டுபிடிச்சிட்டானே, இந்த கல்யாணத்தைவாது கண்டிப்பா நடத்தி முடிச்சே ஆகணும். சரி, எல்லாம் நடந்தது நடந்துட்டு போகட்டும், என் பிள்ளை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், போதும், என் மகனுக்கு இந்த கல்யாணத்தை நடக்கட்டும். அம்மாடி காவியா மணமேடையில உட்காருமா, போசு போடா போய் மணமேடையில உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன என்ன மணமேடையில உட்காரு, என்னை பார்த்தா என்ன கேனச்சரிக்கை மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், அம்மாடி காவியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான் இவன், ஏற்கனவே என்கிட்ட ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான், தெரியும்ல உங்களுக்கு என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்து காவியா கேட்கவும், அம்மாடி காவியா அதெல்லாம் விட்டுருமா, அதெல்லாம் மறந்துருமா, நீ உட்காருமா மணமேடையில், நல்ல நேரம் முடிய போகுது, கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னால இவனை கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்து அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்பி போயிருது.